அன்பர்களே இன்னைக்கு எடுத்துக்கோங்களேன் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க சரியான விஷயங்களை செய்யும் போது கூட இவங்க தப்புதான் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி குறை சொல்வதற்காகவே உங்களை சுத்தி நிறைய பேர் இருந்துகிட்டே இருக்காங்க நீங்க நல்ல விஷயத்த பண்ணாலும் சரி நல்லதே பண்ணாலும் சரி தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டாலும் சரி இல்ல சில விஷயங்கள் பண்ணும்போது அது ஏதோ தப்பா மாறி அப்படின்னாலும் சரி எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க எதோ செஞ்சாலும் சரிங்க நீங்க நல்லது செஞ்சாலும் சரி இல்ல தப்பே செஞ்சாலும் சரி உங்களை குறை சொல்றதுக்குன்னே ஒரு கூட்டம் உங்களை சுத்தி தான் இருக்கு இன்னைக்கு வரைக்கும் நீங்க வேலைக்கு போற இடத்துலயும் சரி இல்ல நீங்க எந்த இடத்துல படிக்க போனாலும் சரி இல்ல வீட்லயே வேலை செய்யும் போதும் சரி எந்தாச்சும் ஒரு விஷயத்த வச்சு உங்களை சொல்லுவாங்க முக்கியமா தனுசு ராசிக்காரர்கள் ஒரு மனுஷனை மதிக்கிறது கிடையாதுன்றதுதான் இது அர்த்தமான உண்மை இவங்களை தன்னுடைய அடிமை போலவும் இவங்களை தனுசு ராசிக்காரர்கள் அதாவது உங்களை எப்போதும் ஏதாவது ஒரு வேலையை வச்சு உங்களை அதாவது அவங்க செய்ய வச்சு அவங்களுக்கு தேவையான முன்னேற்றத்தை எடுத்துப்பாங்களே தவிர உங்களுக்கு தேவையான எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அவர்கள் கொடுக்க மாட்டார்கள் இந்த நாள் வரைக்கும் தனுசுராசனுடைய வாழ்க்கையில அன்புன்ற ஒரு விஷயம் கிடைச்சிருந்தாலும் இவர்களுக்கு தேவையான நேரங்கள்ல உதவின்ற ஒரு விஷயம் கிடைச்சதே கிடையாதுங்க குடும்பத்துல அப்பா அம்மா அன்பு காமிப்பாங்க அது அதுதமான ஒரு விஷயம் தான் தனுசுராசனுடைய வாழ்க்கையில மற்ற நபர்கள் யாருமே இவர்கள் மேல பெருசா அன்பு காமிப்பது கிடையாது ஆனா ஒரு உண்மையான அன்பு தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில கிடைச்சிச்சு ஆனா அந்த ஒரு உண்மையான அன்பு முக்கியமா இல்ல தன்னுடைய குடும்பம் முக்கியமானு பார்க்கும்போது தன்னுடைய குடும்பம் தான் முக்கியன்ற மாதிரி இந்த தனுசு ராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில கிடைச்ச அந்த உண்மையான அன்பை எழுந்துட்டு இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நாங்க சொல்லணும் தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்பம் ரொம்ப முக்கியங்க அதாவது தன்னுடைய அம்மா அப்பா முக்கியம் அப்படின்ற போது மற்றவர்களை விட தன்னுடைய அம்மா அப்பா தான் முக்கியன்ற போது காதல் வாழ்க்கையில கூட தனுசு ராசிக்காரர்கள் தன்னுடைய குடும்பத்தை விட்டு வர முடியாத நிலைமையில தள்ளப்பட்டாங்க கடைசில தன்னுடைய குடும்பம் தான்ற ஒரு இடத்துல வெற்றி பெற்றுட்டு இப்போ நாள் வரைக்குமே உங்களுக்காக உங்களுடைய மனசுல அவங்களுடைய ஞாபகம் இருந்தாலும் அதை மனசுக்குள்ளையோட புதைச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டுதான் இருக்கீங்க இப்படி தனுசுதாசனுடைய வாழ்க்கையில நித்தம் கஷ்டம் நித்தம் பிரச்சனை மாதிரி தினம் தினம் புது புது கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தான் உங்களுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கவும் செய்து முடியவும் செய்து இன்னைக்கு வரைக்குமே நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க பிரச்சனைகள் கஷ்டங்கள் துன்பங்கள்ன்ற மாதிரிதான் வாழ்நாள் முழுக்க இருந்துகிட்டே இருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க போகிறீர்கள் இது நாள் வரைக்குமே இந்த தனுசுராசுக்காரர்கள் எது எதெல்லாம் பிரச்சனை எது எதெல்லாம் கஷ்டம் எது எதெல்லாம் துன்பம் அப்படின்ற மாதிரி இருந்தீங்களோ அத்தனைக்குமான தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது நிதர்சனமான ஒரு விஷயம் என்னன்னா நீங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றதா யதார்த்தமான ஒரு உண்மை சரி இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை என்ற பெரும் இதுவரைக்கும் நம்ம சென்னில சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் செல்ல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்திற்கு கூடிய வெள்ளை கணிங் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களோட சார்ந்திருக்கும் இருக்கும் அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க தனுசு ராசிக்கார நண்பர்களை இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் அப்படின்றது முதலாவது அடின்றது இவர்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே செல்வ கஷ்டத்தினால படாத பாடுபட்டீங்க முக்கியமா நீங்க வாங்காத கடனுக்காகவும் நீங்கள் கொடுத்த செல்வத்தை திரும்ப பெறுவதற்காகவும் இதுநாள் வரைக்கும் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க தனுசு ராசிக்காரர்கள் எப்படியாவது அதை பிரச்சனை தீர்த்தரலாம் எப்படியாவது இந்த கஷ்டங்கள் வந்து வெளியே வந்துலாம்னு முயற்சி பண்ணாலும் இவர்களால முடியலங்க நாளுக்கு நாள் தனுசுராசினுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனைகள் என்பது அதிகரிச்ச வண்ணமாகவே இருந்துச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்து தனசுராசினுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டத்துக்கான முக்கியதுமான தீர்வுன்றது கிடைக்க ஆரம்பிக்கும் அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையாகவே இனி வரக்கூடிய காலங்களில நீங்க மாத்திக்க முடியும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க ஆசைப்பட்டு வாங்க முடியாம போன சில பொருட்களையும் வாங்கி நீங்க மகிழக்கூடிய காலங்களாகவும் இருக்க போகுது இதற்கு முன்பெல்லாம் இந்த தனசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில இது வாங்கினா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் இது எனக்கு கிடைச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சில விஷயங்களை ஆசைப்படுவாங்க அதற்காக முயற்சியும் கடுமையா எடுப்பாங்க ஆனா இந்த ஒரு விஷயத்த எதை அடையணும்னு நினைச்சு முயற்சி பண்றாங்களோ கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி அதை அடையலான நேரத்துல வேறு ஒருத்தங்க வந்து இவங்களுக்கு பிடிச்சவங்க கேட்கும் போது வெட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க இது நாள் வரைக்கும் இவருடைய வாழ்க்கையில வெட்டு கொடுத்திருக்காங்க நிறைய விஷயங்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு விஷயம் உங்களுக்கானதாகவே மாறும் மற்றவர்களே தெரிய வந்தாலும் அது அவற்றிற்கு போகாது தான் வந்து சேரும் தனுசு ராசிக்காரர்கள் வேலைக்கு போகணும் அதுவும் அரசாங்க உத்தியோகத்துக்கு போகணும்ன்றது இவங்களுடைய மிகப்பெரிய கனவு முக்கியமா தன்னுடைய அப்பா அம்மா அவருடைய வாழ்க்கையை சந்தோஷப்படுத்துறோம் தன்னுடைய அப்பா அம்மாவை கஷ்டமில்லாம பாத்துக்கணும் தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு சொந்த வீடு கட்டி கிடக்கும்ன்றது மிகப்பெரிய கனவாகவும் ஆசையாகவும் இருந்தாலும் அதற்கான சம்பளம் போதுமானதாக இருந்தது கிடையாதுங்க இவங்க வேலைக்கு போகதா செஞ்சாங்க ஆனா வேலைக்கு போற இடத்துல சம்பளம் பெருசா இல்லை பத்து ரூபா பன்னெண்டு ரூபா இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா எந்த ஒரு அளவிலான சம்பளங்களை வச்சு எப்படிங்க வீடு கட்ட முடியும் அப்படி கட்டணும்னா பல ஆண்டுகள் ஆயிடுமேன்ற ஒரு வருத்தம் இவர்களுடைய தான் இருந்துச்சு இப்படிப்பட்ட வருத்தங்கள் நீங்கும் வகையில உங்களுடைய வாழ்க்கையில மாறும் போகிற அதாவது இதனால் வரைக்கும் நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் நடந்திருந்தாலும் உங்களுடைய மிகப்பெரிய ஆசையாக இருக்கக்கூடிய இந்த அரசாங்க உத்தியோகமும் அரசாங்க வேலையும் அதாவது ஏதோ ஒரு வேலை அரசாங்கத்தில் அந்த வேலை கிடைச்சிட்டான்ற போதுன்ற எண்ணம் இருந்தாலும் அது நிறைவேறாகிறது இருந்துச்சுல்ல இனி வரக்கூடிய காலங்களில் அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைப்பதோடு நீங்க பல வருஷங்களாக கனவு இல்லமாக வச்சிருக்கக்கூடிய அந்த வீட்டை முழுவதுமாக கெட்டி முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்குங்க முந்தி நீங்க வீட்டு கட்டுவதற்கு நிறைய முயற்சிகள் எடுத்தீங்க தினமும் முயற்சி எடுக்கக்கூடிய விதமாக நித்தம் முயற்சி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா நித்தம் நித்தோம் பாடுறாங்க அப்படின்ற மாதிரி அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு இந்த தனுசுதாசனுடைய வாழ்க்கையில மாற்றங்களோ இல்ல நன்மைகளோ அமையல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசுதாசனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளும் மிகப்பெரிய அளவில் கூடிய கஷ்டங்களுக்குமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வண்ணமாக தான் அமைய போகுது நீங்க முந்தி முயற்சி பண்ணி நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணி தோத்தீங்களோ அப்படிப்பட்ட இந்த சொந்த வீடு கட்டுவதோடு சொந்தமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்லதை அமைச்சிக்க முடியுங்க அதாவது நீங்க எதிர்பார்த்த இடத்துல வேலை கிடைக்குங்க அதோட சேர்த்து வச்சு உங்க வாழ்க்கையில ரொம்ப காலமா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தையும் மாற்றத்தையும் நீங்க அனுபவித்துக் கொள்ளக்கூடிய வாழ்க்கையாக அமைய போகுது அது மட்டுமில்லைங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்போதுமேங்க நோயினால படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்காங்க அதாவது என்னைக்கா இருந்தாலும் சரிங்க இந்த நோயை தீர்த்துணும் தீர்த்தணும்னு முயற்சி பண்ணி பண்ணி இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நோயினுடைய பிரச்சனைகள்ங்கிறது அதிகரிச்சே தவிர இவள் நாள் வரைக்குமே இந்த நோயினுடைய பிரச்சனைகள் வந்து இவர்களால் வெளியே வர முடியலைங்க மித்தம் இந்த நோயினுடைய இருக்களை சிக்கிக்கிட்டு படால பாடுபட்டாங்க இந்த தனசு ராசிக்காரர்கள் இவர்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் சரி இந்த நோயை விட்டு வெளியே வந்துடணும் நோய் பிரச்சனைக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு முயற்சி பண்ணாலும் சரி ஆஸ்பத்திரிக்கு போய் இவங்க சம்பாதிக்கக்கூடிய பணம் எல்லாம் அப்படியே செலவாயிடுங்க நல்லது நினைச்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில கெட்டதுதாங்க நடக்கு அப்படின்னு வருத்தப்பட்டாங்க இப்படிப்பட்ட நோயினுடைய பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான நோயினுடைய பிரச்சனைகள் வந்து நீங்க வெளியே வரக்கூடிய வாய்ப்பாக இனி வரக்கூடிய காலங்கள்ல அமையுங்க முந்தி நீங்க பல நாட்கள் முயற்சி பண்ணீங்க கஷ்டப்பட்டீங்க வேதனைப்பட்டீங்க இந்த நோய் எப்படி யாது சரி செஞ்சலாம் அப்ப முடியல இல்லை இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய நோயினுடைய பிரச்சனைகள் முற்றிலுமான தீர்வுகளை ஏற்படுத்துவத நீங்களே பார்க்க முடியும் தனுசனுடைய வாழ்க்கையில நோய் பிரச்சனை ஒரு பக்கம் தீர்ந்தாலும் இவர்களுடைய ஆசைகள் நிறைவேறுமான்ற எண்ணம் இருக்குல்ல அப்படிப்பட்ட ஆசைகள் நிறைவேறும் முக்கியமா கல்யாணமாகி பிரிஞ்சு வாழக்கூடிய உங்களுடைய இந்த தனுசுத்தனுடைய வாழ்க்கையில யாரோட சேர்ந்து வாழ நினைக்கிறீங்களோ அவங்களோட சேர்ந்து வாழ்வீங்க பிரிந்து போன காதலும் சரி பிரிந்து போன திருமண வாழ்க்கையும் சரி மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது முந்தி நீங்க சில நபர்கள் மேல பயங்கரமான அன்பையும் பாசத்தையும் வச்சிருக்கீங்க முக்கியமா என்னைக்காவது ஒரு நாள் அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்கன்னு நீங்க நம்பினீங்க ஆனா நாட்களும் வருஷங்களும் கடந்துச்சு தவிர உங்க மேல அன்பையோ இல்லை உங்களை கூடிய அந்த மனப்பக்குவமோ இது நாள் வரைக்கும் வரலைங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனசிவாசியினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனைக்கு முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய விதமாக உங்களை புரிஞ்சுக்கவும் செய்வாங்க உங்களை விட்டு சென்ற நபர்கள் பிரிந்து சென்ற நபர்களாக கூடிய நபர்கள் உங்களை தேடி வந்து உங்க மேல அன்பையும் காமிப்பாங்க நீங்க பல நாட்களாக இல்ல சில வருஷங்களாகவே சொல்லாங்க நீங்க வேலைக்கு போகிற இடத்துல சில நபர்கள் உங்களை எப்ப பார்த்தாலும் வம்புழுக்கிறதாகவும் உங்களை வச்சு தன்னை முயற்சி காட்டிக்கிறதாகவும் சில தவறுகளை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க ஏன்ப்பா இப்படி செய்கிற அப்படின்னு நீங்க அவங்க கிட்ட கேட்டால் கூட எரிஞ்சு ஒவ்வாங்க உன் தான் தப்பு இருக்குன்ற மாதிரி உங்களையே குத்தி கொத்தி காமிச்சிருப்பாங்க இதற்கு முன்பு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தினால நீங்க படாத பாடு பார்த்துட்டீங்க இதற்கு தீர்வு கிடைக்காதான்னு நீங்க யோசிச்சீங்களே இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இதற்கு தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக இவர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனைகளும் காயங்களையும் மறைத்து வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழியை இந்த தனுசு ராசிக்காரர்கள் பார்க்க முடியும் குழந்தை பாக்கியம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு கனவுன்னு கூட வச்சுக்கலாங்க ஒரு குழந்தை கிடைக்கணும் சாமி குழந்தை இல்லாம எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க குழந்தை இல்லைன்றதுக்காக என்னை படாத பாடு படுத்திட்டாங்க அவமானப்படுத்திட்டாங்க எல்லோர் முன்பும் என்னை எழிவுதான் படுத்துறாங்க இந்த குழந்தை இல்லைன்றதுக்காக அப்படியாவது எனக்கு குழந்தை பிறந்த நான் அப்படின்னு பல வருஷங்களாகவே ஆசைப்பட்டுருக்காங்க அப்படிப்பட்ட ஆசைகள் நிறைவேறாக இருக்கக்கூடிய